வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் தைப்பூச திருநாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தெளிவாக தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். முருகப்பெருமானுக்கு உரிய சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக தைப்பூச விரதம் கருதப்படுகிறது. தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் இணைந்து வரும் நாளைத்தான் நாம் தைப்பூசமாக கொண்டாடி வருகின்றோம். அப்பேற்பட்ட அந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நன்னாளில் பூஜை செய்ய உகந்த நேரம், அதாவது பூசம் நட்சத்திரம் தொடங்கும் வேளை ஆறு மணி ஒரு நிமிடங்கள் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பூசம் நட்சத்திரம் முடிவடையும் வேளை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. நிறைவு பெறும் நாள் பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் பூஜைகளை மேற்கொண்டு முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் நண்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே.